ஏசு அழைக்கிறார் அமைப்பின் நிறுவன தலைவர் பால் தினகரனின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் இரத்த தான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. காருண்யா பல்கலைக்கழக வேந்தரும் சீஷா தொண்டு நிறுவனத்தின் தலைவருமான பால் Dinakaran இன்று தனது அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடினார்.
As one big family of Jesus Calls.
இதையொட்டி சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தனது குடும்பத்தினர் முன்னிலையில் அவர் கேக் வெட்டினார். பின்னர் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை பால் தினகரன் வழங்கினார். மேலும் சீஷா தொண்டு நிறுவனத்தின் ஊழியர்கள் இரத்த தானமும் செய்தனர்.
His only focus is Jesus and
இன்று நூற்றுக்கணக்கான மக்களுக்கு ஆதரவாக இருக்கும்படியாக காருண்யாவிலே ஏறக்குறைய ஐநூறு பேர் இரத்த தானம் கொடுத்திருக்கிறார்கள், காருண்யா மாணவ மாணவிகள். அதோடு கூட இயேசு அழைக்கிறார் சேவையிலே, சீஷா சேவையிலே பணிபுரியும் சகோதர சகோதரிகள் எல்லாரும் என்னோடு சேர்ந்து, எங்கள் குடும்பத்தினரோடு சேர்ந்து சென்னையிலே இன்று இரத்த தானம் கொடுக்க இருக்கிறோம். அதோடு கூட அஹ், ஏழை மக்களுக்கு ஆகாரம் வழங்கி இருக்கிறோம். அதோடு கூட அவர்களுக்கு வாழ்வதற்கு வழியை செய்து அவர்களுக்கு குடும்பத்திலே சமாதானத்தோடு வாழும்படியாகவும் பயிற்சிகளை கொடுத்து அவர்களை வாழும்படியாக புது திட்டங்களை அஹ், தீட்டியிருக்கிறோம்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.